வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த யூடியூப் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன், தள்ளிட்டே இருக்கும்போது பேங்க்கை பற்றி ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். பேங்க்கை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்களே அப்படின்றதுக்காக அதை படித்து பார்த்தேன். அவர் கனரா பேங்க்கில் அந்த நண்பர் அக்கௌண்ட் வச்சுருக்காரு. canarabank கார் லோன் வாங்கியிருக்காரு. அந்த கார் லோனுக்கு அவர் மாதம் மாதம் 15,000 ரூபாய் கட்டிட்டு வர்றாரு. 15ஆம் தேதி ஆனால் ஒரு 15 ரூபா கட்டிடுறாரு. அந்த கார் லோனுக்கு மாதம் மாதம் கட்டிடுறாரு emi. ஒரு மாதம் என்ன பண்ணியிருக்காரு, அந்த டியூ டேட்டுக்கு முன்னால் ஒரு 10,000 ரூபாய் கட்டியிருக்காரு. டியூ டேட்டுக்கு முன்னால் ஒரு 10,000 ரூபாய் கட்டியிருக்காரு. ஸோ அந்த மாதம் emi பிடிக்கும்போது அந்த 10,000 ரூபாய் இஎம்ஐயில் இந்த 10,000 ரூபாய் போயிட்டு மீதி 5,000 ரூபாய், மீதி 5,000 ரூபாய் மட்டும் emi பிடிச்சிருக்கு அவருக்கு. அமௌண்ட்டு லோன் அமௌண்ட் பிடிச்சிருக்கு. ஸோ அவர் குழம்பி போய் அதில் கேட்டிருந்தார். அது ஒரு பேங்க்கு யூடியூப்பு, அதில் அவர் அந்த கேள்வி கேட்டிருந்தார். சார், நான் கனரா பேங்க்கில் கார் லோன் வாங்கியிருக்கேன், நான் மாதம் மாதம் 15,000 ரூபாய் emi கட்டியிருக்கேன். ஒரு முறை டியூ டேட்டுக்கு முன்னால் 10,000 ரூபாய் கட்டிட்டேன். அந்த மாதம் emi வெறும் 5,000 ரூபாய் தான் பிடிச்சிருக்கு, இது ஏன் சார் அப்படின்ட்டு கேட்டிருந்தார். எனக்கு கூட அதை படிக்கும்போது கொஞ்சம் குழப்பமாக இருந்துச்சு. இஎம்ஐனாலே ஒரே அமௌண்ட் தான், ஃபிக்ஸட் அமௌண்ட் தானே கட்டணும், அது எப்படி குறையுது அப்படின்ட்டு யோசனையாக இருந்தது. சரி, இதை நாம் யோசிக்கிறத விட கனரா பேங்க் அதிகாரிகளை கேட்டால் அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்கன்ட்டு சில உயர் அதிகாரிகளை நான் அணுகுனேன். அவங்ககிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க, ஆமாம் சார், எங்கள் பேங்க்கில் ரெண்டு வசதி வச்சுருக்காங்க சார், லோன் கட்டுறதுக்கு ரெண்டு வசதி வச்சுருக்காங்க. என்னென்னா, நீங்கள் பணம் கட்டிட்டீங்கன்னா அது வந்து இஎம்ஐயில் எவ்வளோ அமௌண்ட்டோ, சப்போஸ் emi 15,000, இவரது கேஸே எடுத்துக்கலாமே, 15,000 கட்ட வேண்டியது இருக்குது. அந்த டியூ டேட்டுக்கு முன்னால் அவங்க 10,000 கட்டிட்டா மீதி அமௌண்ட் மட்டும்தான் சார் இஎம்ஐக்கு பிடிக்கும். அப்படி ஒரு வசதி இருக்குது. அடுத்தது எல்லா பேங்க்லேயும் இருக்கிற மாதிரி ஃபிக்ஸடு emi அமௌண்ட், நீங்கள் எவ்வளோ கட்டினாலும் அந்த ஃபிக்ஸடாக எவ்வளோ கட்டணுமோ அது மாதிரி கட்டுறதுக்கும் இருக்குது சார். இந்த ரெண்டு வசதியும் இருக்குது சார். அவர் முதல் வசதியை ப்ரிப்பேர் பண்ணியிருப்பார். ஸோ அதனால் அவருக்கு அந்த கட்டின அமௌண்ட்டை விட்டுட்டு மீதி அமௌண்ட்டு எவ்வளோ டியூ இருக்கோ அது பிடிச்சிருக்கு சார், அந்த வசதி எங்கள் பேங்க்கில் உண்டு சார் அப்படின்ட்டு சொன்னார். ஸோ அந்த நண்பரை கூப்பிட்டு நான் பதில் எதுவும் சொல்லலை. பட் இது மாதிரி ஒரு மக்களிடையே இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இது மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னும் போது எனக்கே இது புது விஷயந்தான். எங்கள் பேங்க்கில், இந்தியன் பேங்க்ல எல்லாம் இது மாதிரி இல்லை. ஒன்றா கட்டினா இஎம்ஐன்றது வந்து முழு அமௌண்ட் தான் கட்டணும், நம்ம முன்னால் கட்டுற அமௌண்ட்டு கழிச்சிக்க மாட்டாங்க. ஸோ இந்த பேங்க்கில் கொஞ்சம் புதுசாக இருந்தது, இருந்தாலும் நல்ல விஷயம் தானே.
கொஞ்சம் பணம் கட்டிட்டா அதை கழிச்சு மீதி அமௌண்ட்டை பிடிக்கிறது நல்ல விஷயம் தானே. அதனால் சரி, இது மற்றவங்களுக்கும் சொல்லலாம், இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் சொல்லலாம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் சொல்லலாம். அவங்க கேட்டால் அவங்க சப்போஸ் அதில் canarabank கஸ்டமர் யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தகவல் தந்த அந்த நண்பர்களுக்கு, அந்த உயர் அதிகாரி, canarabank உயர் அதிகாரிக்கு என் நன்றி. வணக்கம்.